ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு DMart வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் டிமார்ட்டில் கொஞ்சம் கண்ணாடி பொருளெல்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது அதுக்கப்புறம் வந்து saravana storeல கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது ரெண்டுத்தையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜார் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஜார் வந்து நம்ம கண்ணாடி பாட்டில்ஸ் எல்லாம் வந்தது பார்த்திங்களா, அப்போத்துலேருந்து இந்த ஜாடி வந்து நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இதில் என்ன இதுன்னா, அந்த மேலே இருக்க அந்த லிட் இருக்குது பார்த்திங்களா, அது கீழே வந்து ஒரு ப புஷ் கொடுத்துருக்காங்களே, அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும் எடுக்கும் போது கொள்ளும் போது. இப்போ வாஷ் பண்ணும்போது அந்த ஈரம் வந்து அதில் நிற்குன்றதுக்காகவே இதை வந்து நான் வாங்கிறதுக்கு கொஞ்சம் அவ்வளோவா வந்து யோசிச்சு இது பண்ணலை, இன்ட்ரெஸ்ட் எடுக்கலை. ஏன்னா வந்து அதில் வந்து ஈரம் இருக்கும்போது கொஞ்சம் உள்ளே இருக்க க்ராசரிலாம் கொஞ்சம் இதாகுமே அப்படின்றதுக்காக. ஆனால் இது ரெண்டே ரெண்டு மட்டும் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் ஆக்சுவலாக வந்து எதில் இருந்துச்சுன்னா, ஹோம் சென்டரில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த ஒரு ஒரு எயிட் நைன் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஹோம் சென்டரில் வந்து இது கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு ஆறு கிளாஸு மூணு கிளாஸு ஜார் மாதிரி வந்து இருந்துச்சு. நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஹோம் சென்டர் வீடியோஸ்லலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு கால் கிலோ வந்து போ போடுற மாதிரி வந்து நிறைய வந்து வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வந்து பிடிக்கும் போல் இருக்குது. இப்போ தான் புதுசாக டிமார்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த மாடலில். அதனால் சரி நைன்ட்டி நைன் ருபீஸு ரெண்டு வாங்கினேன். கொஞ்சம் வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்குது கிளாஸு. பட் ஆனால் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து இது ஓகே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சும்மா ஒரு ஆசைக்காக ரெண்டு வாங்கி வச்சுப்போம், ஏன்னா எல்லாம் மாடல் வச்சுருக்கோமா, சரி இந்த மாடலில் வந்து கொஞ்சம் வச்சுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் தான், ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் இது. இதோட ரேட்டு பார்த்தா எயிட்டி நைன்னு நினைக்கிறேன். இது எதுக்காக நான் வாங்கினேன்னா, ஒன் லிட்ரு இது இருக்குல்ல, பால் பாக்கெட் இருக்கு இல்லையா, என் ஹஸ்பண்ட் வந்து ஒன் லிட்ரு பால் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த டைமில் வந்து நான் இதில் ஊற்றி வச்சிட்டேன்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோமா எடுக்கிறதுக்கும் ஊற்றுறதுக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு முக்கியமாக வந்து இந்த லிட்டு வந்து நல்லா ஓப்பனில் இருக்குது பார்த்தீங்களா, அது வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸாக யூஸாக இருக்கும். அதுக்காக தான் இது வாங்கினேன். நான் ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து என்னோடய வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. நார்மலாக வந்து ஒரு ஷேப்பில் இருந்துச்சு, அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதில் வந்து கொஞ்சம் அதுலேயும் வாஷ் பண்ண முடியுது ப்ரெஷ்ஷில். பட் இது கொஞ்சம் நல்லா ஓப்பனில் இருந்துச்சு இல்லை, அதனால் சரி இது ஒன்று வச்சுப்போம். அது அதாவது ஆல்டர்னேட் அந்த பாட்டிலில் வந்து யூஸ் பண்ணும்போது அது வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றி வைக்கலாம். ஏன்னா ஒரே பாட்டிலில் ஊற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட ஸ்மெல் இருக்கும், கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்காக தான் நான் வந்து ரெண்டு பாட்டில் வச்சுக்கலான்னு, நான் ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்கேன், இந்த மாடலில் வந்து ஒன்று வச்சுக்கலான்னு. இந்த கப்பு பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. வர வர இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரெட்டு மேலே பைத்தியமாக இருக்குது. ஆக்சுவலாக க்ரீன் பைத்தியம், இப்போ வந்து இந்த ரெட்டோட ரெட்டு சாரி ரெட்டோட பைத்தியம் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன் நான். இப்போ ரெட்டு பார்த்தா எந்த பொருள் பார்த்தாலுமே ரெட்டில் இருந்துச்சுன்னா வாங்கிடுறேன். இது நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. இவ்வளோ காஃபியெல்லாம் நான் குடிக்க மாட்டேன், நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ சொல்லியிருப்பேன், இவ்வளோ காஃபியெல்லாம் குடிக்க மாட்டேன். இது எதுக்காக நான் வாங்கினேன்னா ஒரு வீடியோ பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். அதில் நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் எதுக்காக நான் வாங்கினேன்றது. பாருங்கள், அழகாக இருந்தது. நம்ம சம்டைமில் வந்து இந்த பேக்ரவுண்டு வீடியோவில் வந்து பேக்ரவுண்டில் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெட் கலர்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலர் இருந்துச்சு. கலர் மீன்ஸ் அந்த கலரில் அது பார்க்குறதுக்கே வந்து நல்ல ஒரு க்ரே, லைட் க்ரேயில் வந்து ஒரு நேமெல்லாம் போட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் அது செம்ம க்யூட்டாக இருந்துச்சு, கிளாஸாக இருந்துச்சு. அந்த என்ன சொல்லுவாங்க, ரொம்ப அந்த நீட்டாக அந்த அந்த ஃபாரினர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி கலர்ஸ்லாம், அந்த மாதிரி ஒரு கலர் அது. பட் நம்ம இந்தியா தானே, அதுவும் தமிழ்நாடு இல்லையா, அதனால் வந்து நான் இந்த கலர் ரெட்டு சூஸ் பண்ணேன். அந்த கலரும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக DMART போனீங்கன்னா வாங்குங்க. ஏன்னா எனக்கு நான் வந்து இதில் காஃபி காஃபி வந்து எனக்கு ச இந்த கப்லெல்லாம் பீங்கான் கப்லெல்லாம் குடிக்க மாட்டேன். எனக்கு குடித்த மாதிரி இருக்காது, அதனால் குடிக்க மாட்டேன். சும்மா இந்த வீடியோ பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். அதை நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு எதுக்காக வாங்கினன்றது வந்து அதை யூஸ் பண்ணி நான் காமிக்கிறேன். இந்த பாக்ஸும் வந்து ஒரு வீடியோ பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். என்கிட்ட கிளாஸ் கண்டெய்னர் நிறைய இருக்குது. இது எதுக்காக வாங்கினா ஒரு வீடியோ பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். அதுவும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது ரெண்டுமே அதுக்காக தான் வாங்கினது. அது வந்து ஆறு மூணு கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸு. இன்னொன்றுலாம் பார்த்திங்கன்னா நாலு கண்டெய்னர் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸு இருக்கும். எனக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஆறு கண்டெய்னர் தேவைப்படுது. அதுக்காக நான் இதை வாங்கினேன், ரெண்டு பாக்ஸ் வாங்கினேன். இது பாருங்கள், இது வந்து நல்லா வந்து ஃபுட் க்ரே சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் தான். அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். சரி, ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். வேறு ஏதாச்சும் கூட நம்ம போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் வைக்கலாம். பட் வந்து மெயினாக வந்து ஒரு வீடியோ பர்பஸ்க்காக வாங்கினேன். அது நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓ ஈச் வந்து த்ரீ கண்ட இது கண்டெய்னர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து தொண்ணூற்றொம்பது ரூபா தான். ஒர்த்து தான் இது. நல்லா ஃபுட் கிரேட் இருந்துச்சு, நல்லா கெட்டியமாக இருக்குது, பிளாஸ்டிக் நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு. இன்னொன்றுலாம் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, க்ரீன் கலரு, ரெட் கலரு, அந்த ப்ளூ கலர் மாதிரி வச்சுருப்பாங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நான் அதை எடுத்து எடுத்தேன். பட் திருப்பி வச்சுட்டு இது நல்லா இருக்குது, க்யூட்டாக ஒரே கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கேன். இந்த கண்ணாடி பவுலும் DMartல வாங்கினது தான். இது பாருங்களேன், வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது இது வரைக்கும் முன்னாடி பார்த்தா அந்த லிக் லிட்டு வந்து லாக் பண்ணுற மாதிரி வச்சு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்புறம் கோவா ஒரு மாடல் இருந்துச்சு, அதில் வந்து ஒயிட் கலர் லிட்டில் இருந்துச்சு. இது வந்து க்ரே கலர் லிட்டு. இந்த மாடலே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த டைம் போகும்போது இது ரெண்டுமே இந்த மாடல் வந்து என் கண்ணில் பட்டுடுச்சு. அதனால் ரெண்டு பீஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் நினைக்கிறேன். எனக்கு இதில் எனக்கு ரேட்டு சரியாக தெரியல, நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு சூப்பராக. இது லாக் பண்ணுற மாதிரி இல்லாமல் இது வந்து அப்படியே சும்மா அப்படியே மூடுற மாதிரி இருக்குது. நல்லாயிருக்கு. லிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஓரளவு அப்படி தான் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, ஆனால் அழகாக இருந்துச்சு க்ரே கலரில். இது ஒரே கலர் தான் இருந்துச்சு. அதில் வந்து நான் வந்து ரெண்டு பா கண்டெய்னர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை பாருங்கள். இன்னொன்று ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நான் எப்போ எடுத்தாலும் இந்த ரெண்டு ரெண்டுன்ற விஷயத்த ரொம்ப வந்து கடைப்பிடிப்பேன். ஆக்சுவலாக அது ஏன்னா என் சிஸ்டர் எப்போ நான் எதாவது பொருள் வாங்கினாலும் நான் ரெண்டு வாங்குவேன். ஒரே மாதிரி இருக்கும் டிசைனு, கலர்ஸ் வந்து வேறு எடுப்பேன். அது என் சிஸ்டருக்கு ஒன்று கொடுப்பேன், நான் ஒன்று வச்சுப்பேன். அந்த மாதிரி நான் ரொம்ப காலமாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டேன். அதனாலேயே என்னமோ தெரியல, அந்த ரெண்டு வந்து எப்போ எடுத்தாலும் அந்த ரெண்டு ரெண்டாக வந்து எடுப்பேன். அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டு எனக்கு சின்னதாக இருக்குது. இதை பாருங்கள், அழகாக இருக்கு இல்லையா? சரி, ரெண்டு இருக்கும்போது ஒரே கலரில் ஒரே டிசைனில் ரெண்டு இருக்கும்போது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று உடஞ்சாலும் இன்னொன்று இருக்கும் இல்லையா, அப்படி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மென்டாலிட்டியில் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் நான் எனக்கு தெரியல. அதை பாருங்கள், அந்த ரெண்டு ஜாரும் ரெண்டு ரெண்டு கப்பு, இந்த ரெண்டு செட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு வாங்கியிருக்கேன். இந்த பிங்க் கலர் டப்பா, இந்த கண்ணாடியும் ரெண்டு வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு மாடல் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சுருப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்லேயே பார்த்திங்கன்னா இது ஒரு க்யூட்டான ஒரு ஸ்பைஸ் ஸ்பைசிஸ் பா கண்ணாடி பாட்டிலில். இதை பாருங்கள், இது நம்ம ஸ்பைசி மட்டும் போடணும்னு அவசியம் கிடையாது. அது சால்ட் அண்ட் பெப்பர் போடுறதுக்கு தான் இது ஆக்சுவலாக வாங்கினது. பட் வந்து நம்ம எந்த ஒரு ஸ்பைசி வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதாவது இந்த கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், எல்லாமே. ஏன்னா அந்த ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல் நான் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே அந்த வந்து வாய் வந்து நல்லா பெருசாக இருக்குது. இதை பாருங்களேன், இந்த மாடலே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன். பட் வந்து எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், ஓப்பன் நல்லா ஓப்பனில் இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து இப்போ பொடி வகையும் நம்ம போட்டுக்கலாம். அதாவது மஞ்சத்தூள், ரெட் சில்லியெல்லாம் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் கூட பவுடர்லாம் கூட நம்ம போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுக்கலாம், சால்ட் போட்டுக்கலாம், எனி ஒன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இதே நம்ம ஒரு ஆறு வாங்கினோம்னா நம்ம அந்த மளிகை சாமான் என்ன சொல்லுவோம், கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு தான் வாங்கினேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய கிளாஸ் வச்சுருக்கேன் இல்லைங்களா, கிளாஸ் கண்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதனால அழ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு தெரியும் இல்லையா, இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, ரெண்டு ரெண்டாக வாங்குவேன்னு, அந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து சால்ட் அண்ட் பெப்பருக்காக தான். நான் ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்கேன். மீஷோவில் வந்து வாங்கினதில் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த ஆயில் பாட்டில் கூட உங்களுக்கு வந்து வரும் பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு பைசியோட இது கண்டெய்னரு, அது ரெண்டு வச்சுருக்கேன். அது சால்ட்டு போட்டிருக்கேன். ரெண்டுத்துக்கும் சால்ட்டு தான் வச்சுருக்கேன். நான் டப்பர் வேர் நிறைய வச்சுருக்கேன். அதில் வந்து வச்சுருக்கேன் சா மஞ்சத்தூளும் அண்டு வந்து பெப்பரும். இனிமேல் இதில் மாற்றிக்கலான்ட்டு இருக்கேன். இது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா வந்து பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக இருந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லைங்களா?
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஐம்பது கிராம் ஜா தாராளமாக பிடிக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி ஒரு ஆறு கண்டெய்னர் அழகாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்பூன் போட தேவையில்லை. இதிலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மூணு ச டைப்பில் இருக்குது, சின்னதாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது, ஃபுல்லாக ஓப்பன்லேயே ஒன்று இருக்குது, மூணு இருக்குது. இப்படி நம்ம ஓப்பன் பண்ணியும் கொட்டிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கு. நம்ம தான் ஒரு ஒரு டைமில் போகும்போது ஒரு வித்தியாசமாக ஒரு இருந்தால் நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அதுதான் ஒரு நம்மக்கிட்ட இருக்க பழக்கம். இந்த பழக்கத்தெலாம் நீங்கள் வச்சுக்காதீங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது அப்படியே நம்ம டைனிங் டேபிளாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் இல்லை, ஏன்னா நான் வந்து இருந்ததை வந்து கொடுத்து விட்டேன் எங்கள் ஊருக்கு. ஏன்னா அது நம்ம டைனிங் டேபிளை யூஸ் பண்ணுறதுல கீழே உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா. அந்த டைனிங் டேபிளில் அதை தவிர மற்ற நம்ம சாப்பிட்றத தவிர மற்ற எல்லா பொருளும் போய் அதில் உட்காந்துருது. அது க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதெல்லாம் நான் யூஸ் பண்ணல. இந்த கிளிப்பு ஒன்று வாங்கினேன். நான் கிளிப்பு கொஞ்சம் நிறைய வாங்கிட்டாலும் போனேன். எல்லாமே வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக பிடிக்கணும் எனக்கு. அப்போ தான் வந்து என்னோடய ஹேருக்கு வந்து கிளிப் பண்ணும்போது நிற்கும், இல்லைன்னா நிற்காது, வலி வந்துடும். அதாவது பிரிஞ்சிடும். கொண்டை போட்டு நம்ம வந்து அதை ஃபோல்டு பண்ணிவிட்டு கிளிப் பண்ணுவேன் நான். அது பார்த்திங்கன்னா எனக்கு நிற்காது. இது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அழுத்தமாக இருந்துச்சு, நல்லா டைட்டாக பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் அது ஒன்று வாங்கினேன். அடுத்தது வந்து நம்ம வந்து saravana storeல நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது கூடவே நான் வந்து அந்த பிக்கு வந்து நான் அட்டாச் அட்டாச் பண்ணுறேன். இது கூடவே நான் வந்து உங்களுக்கு ஷே காமிக்கிறேன். இது இவ்வளோ தாங்க நம்ம வந்து DMartல வாங்கினது. இது வரைக்கும் ப வாங்கினது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆகிடுச்சிங்க. இது வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கினேன். அது உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது இது வந்து இது ஒரு தௌசண்ட்னு ஆச்சு. அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு க்ரே கலரில், என்கிட்ட க்ரே கலரில் க்ரே கலரில் இல்லை. நான் அது உங்களுக்கு வந்து இந்த கடைசியில் உங்களுக்கு வந்து அந்த ஹேண்ட்பேக்கை வந்து காமிக்கிறேன். இந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து saravana storeல தான் வாங்கினேன். ஏன்னா இங்கே DMartல செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அங்கே வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து எனக்கு சரியாக வந்து தெரியல. ஒரு தேர்ட்டி ஃபைவ் அப்படி தான் இருந்துச்சு. தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருந்துச்சு ரேட்டு. என்ன ஒரு மூணு கிளிப்பு எடுத்திருந்தேன். நான் இன்னொரு கிளிப்போட வந்து க ரேட்டு வந்து எனக்கு தெரியல சரியாக. வந்து ஒரு ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதோட பில்லும் தொலைச்சிட்டேன். பட் இது வந்து க்ளோஸ்அப்பில் வந்து இப்போ எனக்கு நான் வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு சு சுத்தமாக தெரியல. அதனால் என்னால் சொல்ல முடியல, சாரி. நல்லா இருந்துச்சு இந்த கிளிப். இந்த பாருங்கள், இந்த வயலட் கலரில் நல்லா இருந்துச்சு. நல்லா பர்பிள் வயலட் நல்லா இருந்துச்சு இந்த கலரு. நான் எப்போவுமே கலரில் எடுக்க மாட்டேன், பிளாக் கலர் மட்டும் தான் எடுப்பேன். ஏன்னா அந்த ஹேரில் ஃபோல்டு பண்ணும்போது பிளாக்காக இருந்துச்சு, அது வெளியில் தெரியாதுன்னு சொல்லிட்டு எடு எப்போவுமே வாங்குவேன். இந்த டைம் வந்து ஒரு மூணு கலர் வாங்கிட்டேன். இது வந்து நம்மளோட ஃபே favourite colour nail polish. Nail பாலிஷ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நெயில் பாலிஷ் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். ஆனாலுமே வந்து இப்போ திரும்ப ஒரு ஒரு மூணு நெயில் பாலிஷ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்போ நான் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நான் அந்த ஜூடியோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு குட்டி குட்டியாக வந்து ஒரு நெயில் பாலிஷ் வாங்கினேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண தேவையில்லை, கெட்டி போயிடுதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் இது வந்து நம்ம சரவணா ஸ்டோரில் கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு கண்மை வந்து வாங்கினேன், காஜல் வந்து வாங்கினேன். இந்த காஜலை வந்து டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருந்துச்சு, காம்போவில் இருந்தது. இதுவும் சரி நம்ம வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா மற்றதெல்லாம் நிறைய காஸ்ட்லியாக வாங்கினா கூட கண்ணில் வச்சோமா கீழே வந்து இறங்கி வந்துடுது. சரி இந்த டைம் வந்து இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த க கம்பெனி நான் வாங்கியிருக்கேன். டூ ஹண்ட்ரட் தான். இந்த பாருங்கள், இந்த நெயில் பாலிஷ் இந்த கலர் நான் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை. என்னோடய ஃபேவரட் கலர் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது, இன்னொன்று இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன். இந்த கலர் நான் வந்து யூஸ் பண்ணதில்லை, சரி வாங்கியிருக்கேன். இப்போ இந்த பாருங்கள், இது வந்து என்னோடய இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலரு, என்னோடய ஃபேவரட் கலரில் இதுவும் ஒன்று. சரின்னு சொல்லிட்டு மூணுத்தையும் டக்குன்னு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கலர் உங்களுக்கும் பிடிக்குமான்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க. இது இது வரைக்கும் வந்து நம்ம வந்து கிளிப்பும் நெயில் பாலிஷ் மட்டும், நெயில் பாலிஷ் கண்மை இது வரைக்கும் தான் சரவணா ஸ்டோரில் வந்து வாங்கினேன். இதுக்கு அடுத்து வந்து என்ன வாங்கினேன்னா, இந்த பாருங்கள், இந்த கிளிப்பும் அங்கே தான் வாங்கினேன். இதுக்கு அடுத்து நான் என்ன வாங்கினேன்னா பேண்டீஸும் ப்ரேசரும் வாங்கினேன். பட் அதெல்லாம் வீடியோவில் வந்து நான் காமிக்கிறதுக்கு விரும்பலை, அதனால் காமிக்கலை. அது வந்து ஒரு ஒன்று ஒன்றும் நான் வந்து ஒன்று ஒன்று சாரி ஆறு ஆறு பீஸு, இதில் ஆறு பீஸு, அதில் ஒரு ஆறு பீஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். எப்போவுமே நான் வந்து அந்த மாதிரி எப்போ டக்குன்னு வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் கிடச்சிச்சின்னா நிறைய வாங்கிடுவேன். இது வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் வாங்கினேங்க. எப்போவுமே வந்து லிக்விட் பேஸில் தான் நான் வச்சுருப்பேன். அது வந்து ஏன்னா அது நம்ம நெயில் பாலிஷ் கட்டிடுச்சுன்னா கூட அதில் ஊற்றும் போது கொஞ்சம் லிக்விட் ஆகிடும். அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் லிக்விடு பேஸில் தான் நான் வந்து எப்போவுமே வாங்குவேன். இந்த வாட்டி தான் சரி இந்த மாதிரி பாஞ்சில் வந்து அப்படி துடைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து ஈஸியாக இருக்குது. அதுக்காக தான் நான் சரி இந்த மாதிரி இந்த டைம் வாங்கினேன். அது லிக்விடும் இருக்குது, வீட்டில் இருக்குது, லாக்மேயில் வச்சுருக்கேன். அது நம்ம வந்து அந்த கெட்டி போன நெயில் பாலிஷில் கொஞ்சம் ஊற்றுனிங்கன்னா அப்படி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். நம்ம எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக வந்து வரும். அதுக்காக நான் அந்த மாதிரி வச்சுருப்பேன். இந்த டைமாக தான் இந்த மாதிரி வந்து வாங்கியிருக்கேன். இது காம்போவில் வந்து ரெண்டுமே சேர்த்து முப்பது ரூபா தான் இருந்துச்சு. ரெண்டுமே அப்படியே ஒட்டியிருக்காங்க, ரெண்டுமே சேர்ந்து முப்பது ரூபா தான். வந்து இது மட்டும் வந்து இந்த பக்கம் உள்ள துணி கடையில் இருக்க சரவணா ஸ்டோரில் வாங்கினது. இது வந்து இங்கே பாத்திர கடையில் வாங்கினேன். இந்த தோசை கரண்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி ரெண்டு கரண்டி, மூணு மூணு கரண்டி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய கரண்டி, ஒரு சின்ன கரண்டி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டி கொஞ்சம் மாடல் நல்லா இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது இது வந்து எவ்வளோன்னா அறுபத்தொம்பது ரூபா தான். இது சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால சரி இதெல்லாம் ஒரு மாடல் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சின்ன சின்ன சின்னதாக அந்த நான் முட்டை வறக்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு தோசை தவா கரண்டி யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். சின்ன முட்டை வறுக்கிறதுக்கு சின்னதாக ஒரு நான்ஸ்டிக் தவாக்காக நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதனால் இது ஒன்று வாங்கினேன். இந்த லாங் ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இது வாங்கணும் வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுருந்தேன். சரி, ஒரு நாலு மாடல் இதில் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஆனால் வந்து பயங்கர நல்லா கனமாக திக்காக இருக்குது. பெண்டே ஆகாதுங்க, அந்தளவுக்கு திக்காக இருக்குது. லைஃப் லாங் இருக்கும் அது. நம்ம இல்லைனா கூட அது இருக்கும்னு நினைக்கிற ஸ்பூனு அந்தளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ லாங்காக இருக்குது. இந்த ஸ்மூதியெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த பெரிய டம்ளர், லாங் டம்ளர் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் லாங் இருக்குன்னு ஒரு வீடியோவில். அதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஒரு நாலு மாடல் இருந்துச்சு. சரி நாலுத்தையும் எடுத்துட்டேன். இந்த கரண்டி பாருங்களேன், சின்னதாக இருக்கும். ரசங்க ரசமெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கிண்ணத்தில் குழம்பு ஊற்றும் போது இந்த கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய கரண்டி யூஸ் பண்ணாமல். இது வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ரொம்பலாம் நெளிஞ்சு போகிற மாதிரிலாம் இல்லை, பெண்ட் பெண்ட் ஆகிற மாதிரிலாம் இல்லை. பட் நல்லா இருந்துச்சு. இது பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒரு மூணு கரண்டி குட்டி கரண்டி இருக்குது. இதாவது இந்த சைஸில் இருக்குது. இது கொஞ்சம் அகலமாகவும் கொஞ்சம் குழியாகவும் இருந்துச்சு, கம்மியாகவும் இருந்துச்சு ரேட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இது எடுத்தேன். இதை பாருங்கள், இன்னொரு மாடல் ஸ்பூனு. அது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு. நாலு மாடல் இருந்துச்சு, நாலு மாடலும் எடுத்துட்டேன். காசு மட்டும் ஒரு ஐம்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்றது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் வந்து குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதாவது நல்லா திக்காக இருந்துச்சு, நல்லா இருக்கும். நம்ம இந்த பெரிய பெரிய கிளாஸ்லலாம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுறது கொள்றதுக்கு எதோ எனி ஒன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இது வாங்கினேன். இன்னொரு லாங் ஸ்பூன் ஒன்று பார்த்தேன். பட் அது எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் அவ்வளோ வந்து இதுவாக இல்லை. சரி, இது ஓகேவாக இருந்துச்சு. நம்ம இது ஜூஸ் இதை பாருங்கள், இந்த ஒரு மாடல், இது ரெகுலர் மாடல் தான் உங்களுக்கு தெரியும். இதுவும் நம்ம எடுத்தாச்சு. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரி, ஒரு நாலு மாடல் இருக்கட்டும். ஸ்பூனு ஒன்று மிஸ் ஆனால் கூட ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது எங்கள் வீட்டில். பட் சொல்கிறேன், நாலு ஸ்பூன் வந்து இருக்கட்டும்னு நாலு மாடலும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இன்னொரு சரவணா ஸ்டோர், அதாவது பாத்திர கடை சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, அங்கே நான் வாங்கினது. இந்த ஸ்பூனுக்காண்டி தான் அந்த கடைக்கு போனேன். இந்த ஸ்பூன் நம்ம வாங்கியாச்சு. நல்லா இருக்குங்களா? இந்த இந்த ஸ்பூன் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கீ செயின் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிடிச்சி, நான் அது சின்ன குழந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அந்த கீ செயினு. அந்த கீ செயினை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, குழந்தையா நீ இந்த கீ செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. பட் எல்லாருக்குமே பிடிக்கும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கீ செயின் கண்டிப்பாக பிடிக்கும். இதை காமிக்கிற பாருங்கள். இது வரைக்கும் நான் வந்து டிமார்ட்லேயும் சரவணா ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தது உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே காமிச்சிடுறேன். அடுத்து வந்து உங்களுக்கு அந்த கீ செயின் காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அந்த கீ செயின் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எதிர்பார்ப்பேன். இந்த கீ செயின் எனக்கும் பிடிச்சிருக்கு, யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து கீழே வந்து கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லி ஆகணும், சரிங்களா? இப்போ வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக தான் போயிட்டுருக்குது. அது ஆக்சுவலாக வந்து என்னென்னா அது மறந்துட்டேன். அதுக்காக வந்து இது வரைக்கும் ஷூட் பண்ணிட்டேன். சரி, அது மறந்ததுக்கப்புறம் இந்த இந்த இதுலேயே வந்து அதை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள், இந்த கீ செயின் தான் சூப்பராக இருக்குல்ல. ஃபை ஃப்ரைடர்மேன் வந்து போட்டிருக்குது. ஃப்ரைடர்மேனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட் அண்டு ப்ளூ நான் சொன்னேன் இல்லைங்களா கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி, இந்த மாதிரி ரெட் கலர் வந்து இப்போ வர வர ரொம்ப எனக்கு வந்து பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த ரெட் கலர் வந்து இது வந்து நம்ம ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் வந்து அந்த சின்ன சின்ன கடைங்கள்லாம் வச்சுருப்பாங்கள்ல பசங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பசங்க கீ செயின், இந்த சின்ன சின்ன பவுச்சஸ்ஸு எல்லாமே வச்சுருப்பாங்க இல்லைங்களா. அந்த இடத்துல தான் நான் வாங்கினேன். எனக்கு சிஸ்டருக்கு தெரிஞ்ச பையனால் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தான். பட்டு பேசிக் அதோட நிஜ விலை எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. பட் எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க அவங்க. அதனால் இது வாங்கினதை பாருங்கள். பட் ஆனால் இது இப்போ இந்த கீ செயின் வந்து என்கிட்ட இல்லை, இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு நாள் கூட நான் யூஸ் பண்ணலை. இது இதுதான் கீ செயின்னு சொல்லிட்டு காமிச்சது தான், பட் அது காணாமல் போச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இது நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த கீ செயினில் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிது. அதாவது நல்லா அந்த குவாலிட்டியாக இருந்துச்சு. நம்ம பெரிய பெரிய ஷோரூம்லலாம் நீங்கள் போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா ப்ரைஸோட அந்த மாதிரி இருந்துச்சு. இது நூறுரூவாய்க்கு தான் நான் வாங்கினேன். இது இந்த அந்த நீட்டாக ஒரு இது இருக்கிற டேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நம்ம தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், இதுவும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கீ செயினாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சிங்கிளாக யூஸ் பண்ணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பட்டு ரெண்டாக பிரிச்சுக்கூட நம்ம பண்ணிக்கலாம். உண்மையிலே சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கு இல்லைங்க. இவ்வளோ தாங்க நம்ம இவ்வளோ தாங்க நம்ம சரவணா ஸ்டோரில் நான் வாங்கினது. அடுத்து வந்து இன்னொரு சரவணா ஸ்டோர், அதாவது சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாக நினைக்கிறேன், பிரம்மாண்டமாக சரவணா ஸ்டோரில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அந்த நூறுரூபா பொருளெல்லாம் வாங்கியிருக்கேன். அதை நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது அடுத்த வாரம் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி டிமார்ட்டில் வந்து ஒரு ஹேண்ட்பேக் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. உங்களுக்கு நான் ஏற்கனவே பேசி பேசி போர் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நான் இதில் வந்து அந்த வீடியோ அந்த பேக்கை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை. நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன். சாரி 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 இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பொறுமையாக பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஏன் நான் போட்ட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.